அட்சய திருதியை முன்னிட்டு நகைக்கடைகளில் நகை வாங்க குவிந்த மக்கள். அட்சய திருதியை என்றால் நாம் நினைவுக்கு வருவது தங்கம்தான். அட்சய திருதியை என்பது மங்களகரமான தொடக்கத்திற்கு உகந்த நாளாகும். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் மென்மேலும் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதனால் பெரும்பாலானோர் அட்சய திருதியை அன்று ஒரு கிராம் தங்கமாவது வாங்க வேண்டும் என்று வழக்கம் வைத்துள்ளனர். இந்த ஆண்டு இன்று அட்சய திருதியை பண்டிகையை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் முழுவதும் உள்ள நகைக்கடைகள் முன்பு வாழை மரங்கள் தோரணங்கள் கட்டப்பட்டு பொதுமக்களை உற்சாகத்துடன் வரவேற்று வாடிக்கையாளர்களுக்கு பரிசு பொருள்களும் வழங்குவதால் நகைக்கடைகளில் நகைகள் வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. இதுவரை எப்போதுமே நடத்திராத வகையில் இன்று ஒரே நாளில் அட்சய திருதியை முன்னிட்டு மூன்று முறை தங்கத்தின் விலை மளமளவென உயர்ந்துள்ள நிலையிலும் தங்கத்தை வாங்கியே தீர வேண்டும் என்று மக்கள் போட்டி போட்டு வாங்கி சென்றனர்.
ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி
இந்த அட்சய திருதியை அழைப்பு.
இதெல்லாம் ஃபேன்சியாக இருக்கும். இது ஜென்ஸ் போடுறாங்க, லேடிஸ். நீங்கள் லேடிஸ் போடுற மாதிரி இருந்தாலும் உங்கள்கிட்ட இருக்கும். எங்கள்கிட்டலாம் வந்துச்சுன்னா திரும்பி போகாது. எங்கள் அம்மாலாம் கொடுக்கவே மாட்டாங்க. நீ உங்கள்கிட்ட போனதுன்னா திரும்பி வராதுடா அப்படின்றவாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.